Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel viewers. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய மாநகரத்துக்கு உள்ளேயும் மாநகரத்துக்கு வெளியே உள்ள நிறைய பேருந்து நிலையங்களை பற்றி பார்த்துட்டே வந்திருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சைதாப்பேட்டை பேருந்து நிலையத்தை பற்றி சிறப்பு பார்வை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வெளியில் வந்துக்கிறோம். இங்கே நிறைய அந்த சைடு போகிறதுக்கும் போகலாம், இந்த சைடு, அதாவது இது வந்து முக்கியமான பஸ் ஸ்டாண்டு. இது இந்த சைடு வர்றதுக்கும் வரலாம். லிஃப்ட் வசதி இருக்குது. நான் வந்து தாரண்டன் நகர் அந்த சைட்லேருந்து வர்றதுக்காண்டி வந்திருக்கேன். இங்கே லிஃப்ட் வசதியும் இருக்குது. இதே இதில் நீங்கள் ஆப்போசிட்டில் போனோன்னா அந்த சைடு போகிறதுக்கு அதுக்கும் வழி இருக்குது, அப்படியும் போகலாம். இப்போ நம்ம வந்து சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இந்த பஸ் ஸ்டாண்டுன்றது தாரண்ட நகர் அதிலிருந்து நமக்கு வந்து சைதாப்பேட்டை பிரிட்ஜு வரைக்கும் நிறைய பஸ் நிறுத்தங்கள் சைதாப்பேட்டையில் இருக்குது. அதே போல் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோலேருந்து அப்படியே இறங்கி போனோம்னா அங்கே வந்து police station, Saidapet police station இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டாப் இருக்குது. அதே மாதிரி நம்ம சின்னமலையிலேருந்து பிரிட்ஜு வந்து பிரிட்ஜு முடிகிற இடத்துலையும் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதை நான் வந்து இது இது இந்த பஸ் ஸ்டாப்பெல்லாம் பார்த்துட்டு ஆப்போசிட்டில் போய் அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட். இங்கே தான் வந்து எல்லா பஸ்ஸும் வந்து போகுது. அதாவது திருவொற்றியூர் டிப்போலேருந்து, பிராட்வேலேருந்து, டி நகர்லேருந்து, ஏன் பெரம்பூர், அயனாவரம் இங்கே இருந்தெல்லாம் பஸ் இங்கே வந்து தான் போகுது. அந்த பஸ்ஸுங்கெல்லாம் வந்து திருவான்மியூர், அடையாறு, பெசன்ட் நகர், செங்கல்பட்டு. இப்போ பாருறது கூட செங்கல்பட்டு பஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் டபிள்யூ இது வந்து உங்களுக்கு டி நகர்லேருந்து வருது. இப்போ போகுது பாருங்க செங்கல்பட்டு. இந்த மாதிரி வடபழனிலேருந்து ஃபைவ் இ அந்த பஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைனாக பஸ்ஸுங்க வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான சென்னையை இணைக்கக்கூடிய ஒரு இடம் தான் சைதாப்பேட்டை. இப்போ நாம் வந்து விம்கோ நகர்லேருந்து கிளம்பாக்கம் போனோம்னா நம்ம விம்கோ நகர்லேருந்து மெட்ரோவில் வந்து சைதாப்பேட்டை மெட்ரோவில் இறங்கி வெளியில் வந்தோம்னா கிளம்பாக்கத்துக்கு நிறைய பஸ் வரும். அதாவது பிராட்வேலேருந்து வர பஸ்ஸும் வரும், டி நகர்லேருந்து வர பஸ்ஸும் வரும். உங்களுக்கு நிறைய பஸ் வரும் கிளம்பாக்கத்துக்கு. எல்லா பஸ்லேயும் போகலாம். அதே மாதிரி கூடுவாஞ்சேரி போகிற பஸ்லேயும் நம்ம போய் கூடுவாஞ்சேரி போகலாம். இது வந்து ஒரு முக்கியமான பேருந்து நிறுத்தம் அண்ட் நிலையம். இங்கே சைதாப்பேட்டை டிப்போ இருக்குது. இங்கேருந்து நிறைய பஸ்ஸுங்கள்லாம் கிளம்பி போகுது. நம்ம சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேருந்து பஸ் ஸ்டாப்பை பார்த்தோம். இங்கே அநேகமாக எல்லா பஸ்ஸும் இங்கே வந்து போகும். இங்கேருந்து பஸ்ஸுங்க போகுது. இப்போ நாம் போயிட்டுருக்கிறது வந்து சைதாப்பேட்டை சப்வே. அங்கேயும் ஒரு நிறுத்தம் இருக்குது. இது எல்லாமே பஸ் ஸ்டாப் தான். ஆனால் இப்போ எல்லாமே வந்து மெட்ரோ தாடண்டர் நகர் அந்த சைடில் தான் எல்லா பஸ்ஸையும் நிப்பாட்டிடுறாங்க. முன்னாடி இங்கேருந்து தான் எல்லா பஸ்ஸும் புறப்பட்டு போகிற பஸ்ஸெல்லாம் இங்கேருந்து போச்சு. இப்போ எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. இப்போ எல்லா பஸ்ஸுமே அங்கே தான் நின்று ஏறி போகிறாங்க. இது பழைய முன்னாடி பயன்படுத்தின Bus Stand இது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சைதாப்பேட்டை மெட்ரோ பஸ் ஸ்டாண்ட் இது. அவங்க அந்த கலர்லேயே அதையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா பஸ்ஸும் அப்படியே திரும்பிடுது பாருங்கள். இந்த உள்ள இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இது பழசு, அதனால் புதுசாக அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ நாம் நெக்ஸ்ட்டு சப்வே கிட்ட உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இங்கே தான் இருக்குது அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி. இப்போ முன்னாடி இங்கேயும் பஸ் நின்று இப்போ இங்கே நிற்காது. இப்போ நாம் வந்து சபர்பன், அதாவது லோக்கல் ட்ரெயினில் வந்தோம்னா அங்கே இறங்கி வெளியில் வந்தோம்னா அங்கேருந்து பஸ் பிடிக்கணும்னா டி நகர் போகிறதுக்கோ இல்லை D M S south thousand light mount road போகிறதுக்கோ நாம் வந்து அந்த Police Station தெரியுது இல்லையா, இந்த அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த நிற்கிது பாருங்களேன் எல்லா பஸ்ஸும் அங்கே நின்று தான் எல்லா பஸ்ஸும் போகும். அதாவது கிண்டி, பல்லாவரம், குரோம்பேட்டை அந்த சைட்லேருந்து வர பஸ் எல்லாமே உங்களுக்கு அங்கே தான் நிற்கும். இது ஆப்போசிட்டில் உள்ள Bus Stand. இப்போ நான் காமிச்சிட்டே இருக்கிறது கிண்டி சைடு போகிறது, அதாவது கிண்டி, பல்லாவரம், மடிப்பாக்கம், நங்கநல்லூர், வேளச்சேரி இந்த சைடு போகிறதுக்கு இந்த சைடில் உள்ள Bus Stand அது. ஆப்போசிட்டில் தெரியுது வந்து திருவொற்றியூர், பிராட்வே, டி நகர், பெரம்பூர், அயனாவரம் இந்த சைடு பஸ் எல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டில் நிற்கும். சைதாப்பேட்டில் இது ஒரு ஃபேமஸான கோயில். இது அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இளங்காளியம்மன் கோயில் இது. இப்போ நாம் சைதாப்பேட்டை சப்வேக்கு வந்துட்டோம். இங்கே தான் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் கட்டடம் இருக்குது. இப்போ இங்கே பார்க்குறீங்களா, அந்த சப்வே பக்கத்துலேயும் பஸ்ஸுங்கெல்லாம் நின்று ஆளுங்களை இறக்கி ஏற்றுன்னு போகிறாங்க. அதாவது தாடண்ட நகர் அந்த மெட்ரோ பஸ் ஸ்டாப் ஒரு பஸ் ஸ்டாப்பு. அதே போல் அதுக்கு அடுத்தது சைதாப்பேட்டையில் பனகல் மாளிகை பஸ் ஸ்டாப் இதுக்கு பேர். அதாவது இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மார்க்கெட்டு அந்த சைட்லேருந்து நம்ம சப்வேயில் வந்து இங்கே வந்தோம்னா அவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே எல்லா பஸ்ஸும் வந்து நின்று ஆளுங்களை எடுத்துன்னு போகிறாங்க. அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப் வந்து சப்வே ஸ்டாப். நம்ம சப்வே உள்ளே போய் அந்த சைடு போக போகிறோம். இது வந்து பனகல் மாளிகை பஸ் ஸ்டாப் இது. அதாவது கிண்டி, அடையார், திருவான்மியூர் அந்த சைடு போகிற பஸ்ஸு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே நிற்கும். இங்கேயே நின்று ஆளுங்களை ஏற்றின்னு போகிறாங்க. அதாவது சப்வேயில் வந்து இங்கே நிற்கிறவங்களுக்கு இது இந்த பஸ் ஸ்டாப் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன், அதாவது தாடண்ட நகர் பக்கம் இருந்த பஸ் ஸ்டாப் பார்த்தோம். அதே போல் பனகல் மாளிகை அந்த பஸ் ஸ்டாப்புமே இந்த சைடில் பார்த்தோம். இப்போ நாம் சப்வேல இறங்கி ஆப்போசிட் சைடில் போய் தாம்பரம் அந்த சைட்லேருந்து வர பஸ்ஸு எங்கே நிற்கின்றதை பார்ப்போம். அதனால் காமிச்சேன். ஒரு ஒரு ஸ்டாப்பு வந்து Police Station பக்கத்தில் ஒரு ஸ்டாப்பு, இன்னும் ஒன்று பனகல் மாளிகைக்கு முன்னே அங்கேயும் ஒரு ஸ்டாப் இருக்குது. இப்போ நாம் அந்த ஸ்டாப்பு தான் போக போகிறோம். இப்போ நான் சப்வேல வெளியில் வந்துட்டேன். இப்போ சப்வேல இறங்கி நம்ம ரைட் சைடு திரும்பி போனோம்னா ஆப்போசிட் சைடு போயிடலாம். இப்போ நாம் Police Station, அதாவது சைதாப்பேட்டையில் Police Station பக்கத்தில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். மெட்ரோவில் இறங்குறவங்க அந்த தாடன நகர் அந்த சைடில் உள்ள ஆப்போசிட் சைடு வந்துடலாம். அங்கே வந்தோம்னா நம்ம இங்கே வந்து Police Station பக்கம் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம். அதாவது பாரிஸ், திருவொற்றியூர், டி நகர், பிராட்வே இந்த சைடு போகிற பஸ் எல்லாம் இங்கே தான் நிற்கும். சில டி நகர் போகிற பஸ் வந்து உங்களுக்கு பிரிட்ஜி தொடக்கத்திலே நின்றுடும். அதை இந்த ரோட்லேயும் நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரலாம். மாதா சர்ச் வந்து இது பேர். இங்கேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம். Saidapet police station bus stand இது. இது மாநகர தாழ்தள பேருந்து. இதனுடைய வீடியோ நம்ம சேனல் நம்ம இது பண்ணியிருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். இப்போ நாம் சைதாப்பேட்டை பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உள்ள ஒரு பஸ் ஸ்டாப் பக்கம் போகிறோம். இதுதான் கலைஞர் பொன் விழா வளைவு. இதுக்கு உள்ளே போனால் தான் ஹாஸ்பிட்டல், மார்க்கெட்டு, பஸார்லாம் இருக்குது. இது நம்ம இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பேருந்து நிலையங்களை நிலையங்கள் நிறுத்தங்களை பற்றி பார்த்துட்டே வரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பனகல் மாளிகை. இங்கேயும் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதாவது இதுதான் சைதாப்பேட்டை பாலம். இது இது ஒரு பெரிய பாலம் தான் இது. இந்த பாலத்தை பற்றின விவரம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம பாலத்துக்கு பக்கத்துலேயே சின்ன மலைக்கு அடுத்தால இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கே சில டி நகர், அப்புறம் டி நகர் தாண்டி போகிற பஸ் எல்லாமே இங்கே ஆளுங்களை இறக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி பிராட்வே இந்த சைடு போகிற பஸ் இங்கே வராது. அது வந்து Police Station ஸ்டாப்பிங்கில் தான் நிற்கும். டி நகர் போகிற பஸ்ஸு எல்லாமே இங்கே நின்று தான் போகும். சைதாப்பேட்டையில் ஒரு முக்கியமான ஒரு பாலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைதாப்பேட்டை பிரிட்ஜு தான். இது வந்து மறைமலை அடிகளார் பிரிட்ஜு. இது இது வந்து ஒரு நூற்றி ஒரு அடி அகலம் கொண்ட ஒரு பெரிய பாலம் தான் இதை சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இது கட்டப்பட்ட பாலம். இது இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நாம் பார்க்கலாம். இந்த பாலம் வந்து அடையாறு ஆற்றுக்கு மேலே கட்டப்பட்டிருக்கிற பாலம் தான் இது. இப்போ நீங்கள் நடந்து போகிற இந்த பாதையே பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு பஸ்ஸு போகிற அளவுக்கு இந்த நடைபாதைக்கு இடம் கொடுத்துருக்காங்க. பாலத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு ட்ராக்கு, அங்கே ஒரு மூணு ட்ராக்கு, பக்கத்துலேயே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ட்ராக் வருது. இப்போ நான் வந்து அந்த சைதாப்பேட்டை பாலத்துக்கு மேலே தான் நடந்து போயிட்டுருக்கேன். அந்த அக்கறைக்கு போயிட்டுருக்கிறேன். அதாவது சைதாப்பேட்டையிலேருந்து சின்னமலை அந்த சைடுக்கு நான் இப்போ நம்ம பாலத்து மேலே போயிட்டுருக்கிறேன். சைதாப்பேட்டையிலேருந்து சின்னமலை வரைக்கும் நான் அந்த பாலத்தில் நடந்து வந்திருக்கிறேன். இப்போ பாலம் நிறைவடையுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சின்னமலை ஸ்டாப். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சின்னமலை பஸ் ஸ்டாப். இது அதாவது சைதாப்பேட்டைக்கு முந்தின பஸ் ஸ்டாப். இது இங்கே இறங்குனா நான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம், சின்னமலை சர்ச்சுக்கு போகலாம். ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாப் இருக்குது. அதாவது சைதாப்பேட்டை சைட்லேருந்து வர பஸ் எல்லாம் அங்கே தான் ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி நிற்கும். இங்கேருந்து போனீங்கன்னா அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், அதையும் தாண்டி போகிற எல்லா இடத்துக்கும் அங்கேருந்து பஸ் இருக்குது, அங்கேருந்து போகலாம். சைதாப்பேட்டில் இறங்கி மாறலாம். அங்கே போகாதவங்க இங்கே இறங்கி இங்கேயே மாறிக்கலாம். இது சைதாப்பேட்டைக்கு முந்தின ஸ்டாப், சின்னமலை ஸ்டாப். என்ன நேயர்களே, சைதாப்பேட்டை பேருந்து நிலையத்தை பற்றின வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பேருந்து நிலையம், பேருந்து நிறுத்தம் ரெண்டுமே நீங்கள் சைதாப்பேட்டையில் பார்த்துருப்பீங்க. இது எங்கெங்கெல்லாம் நிற்குது, எங்கெங்கெல்லாம் இந்த பஸ் ஸ்டாப் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.